Mahanadhi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோ. இந்த ப்ரொமோவில் வந்து நம்ம குமரன் பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா தான் நடித்தது சீரியலில் வரப்போகுது, டிவியில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் விட்டு எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாப்ல இல்லையா? இப்போ சீரியலில் அவர் நடித்த காட்சி வராததுனால எல்லாருமே நம்ம குமரனை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பாட்டியாக இருக்கட்டும், யமுனாவாக இருக்கட்டும், எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்க இல்லையா? இதனால் ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம கங்காவும் போயிட்டு குமரனுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம குமரனுக்கு கவலை போகவே இல்லை. நேராக ஷூட்டிங் நடக்கிற இடத்துல போயிட்டு, அதாவது அந்த காஸ்டியூமர் இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட எப்படியாச்சும் சா சொல்லி சான்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அவரும் போயிட்டு டைரக்டர்கிட்ட சொல்லி எப்படியோ குமரனுக்கு நடிக்கிறதுக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்துட்றாங்க. குமரனும் ஒரு முக்கியமான சீனில் ரொம்பவுமே சூப்பராக நடித்து முடிச்சிடுறாரு. இப்போ நம்ம குமரன் நடித்த அந்த சீன் வந்து பார்த்திங்கன்னா டிவியில் வருது, எல்லாருமே பார்க்குறாங்க. குறிப்பாக குமரனோட பாட்டி, அதே மாதிரி ரெண்டு கொழுந்தியாங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. முக்கியமாக நம்ம கங்காவுக்கு பயங்கர சந்தோஷம், நம்ம வீட்டுக்காரர் நடிக்கிறது வந்துடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நம்ம குமரனும் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.